மனித ஜீவராசிகள் அனைவரும் தனது அன்றாட வேலைகளை கண்ணும் கருத்துமாகத்தான் பார்த்து கொண்டிருப்பர். ஆனால் அவர்களுக்கு அலட்சியப்படுத்தும் குணமானது வேரூன்றி இருக்கும். அதுதான் அவர்களின் வளர்ச்சியை தடுக்கும் அரக்கனாகும். ஆகையால் அலட்சியம் எனப்படும் அழிக்க வரும் அரக்கனை அண்டவிடாது பார்த்து கொள்வது அவர்களின் தலையாய கடமையாகும். அலட்சியப்படுத்தி தள்ளி வைக்கும் காரியமானது கடும் வேதனையை தந்துவிடும். ஆகையால் பிறகு பார்த்து கொள்ளலாம், இன்னும் நேரம்தான் இருக்கிறதே என்று மட்டும் நீ ஒரு காரியத்தை கண்டு கொள்ளாமல் இருக்காதே. அதுதான் இருப்பதிலேயே கொடுமையான ஒன்று. சுமைதான் அதிகரிக்கும் உனது செயலை செய்யாமல் விட்டால். கவனமாக இரு. பொறுப்புடன் இருப்பவனுக்கு அலட்சியத்தன்மையானது இருக்காது. எனவே பொறுப்புணர்வை வளர்த்துக்கொள். இந்த பொறுப்பானது உன்னை வளர்க்கும். நீ வளர வளர வாழ்க்கையின் அனுபவங்கள் உன்னை வாழ வைக்கும். இதை கடைபிடிக்கவில்லை என்றால் நிச்சயம் அலட்சிய போக்கு வந்துவிடும். காரியங்கள் அனைத்தும் விரைவில் முடிவு பெறாமல் தள்ளி போகும். பிறகு பாரமும் கடுமையும் உனக்குதான். லட்சிய பாதையில் நடை போடுபவர்களுக்கு அலட்சியமானது ஆர்ப்பரிக்க கூடாது. செய்ய வேண்டிய காரியங்களை குறிப்பிட்ட காலத்தில், குறித்த நேரத்தில், தகுந்த இடத்தில் விரைவாக தாமதமின்றி செய்து முடிக்க வேண்டும். யாரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காரியங்களை நேரத்தோடு விரயமின்றி செய்து முடிப்பவரே சிறந்த உதாரணமாக அனைவரிடத்திலும் மாறுவர். மேற்கொண்ட நற்கொள்கையில் தீர்க்கமாக இரு. காரியங்களை தள்ளி போடாமல் விரைந்து முடித்துவிடு.